இந்த ஆலயமாகப்பட்டது புதுவை வம்பாக்கீரப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வருடைய ஆலயம். இந்த இடமாகப்பட்டது புதுவை வம்பாக்கீரப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வருடைய ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய முக்கியமான பங்கு என்ன சமாஜனாக, அங்காளம்மன்னாலே பொதுவாக மயான கொள்ளை, மாசி மாதம் வரக்கூடிய மயான கொள்ளை உற்சவம் அதி அதி விமரிசையாக இங்கே ஒவ்வொரு ஆண்டும் அதி விமரிசையாக நடக்கும். இந்த ஆலயமாகப்பட்டது பழமையான ஆலயம். அதாவது ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு முப்பத்தி ஆறு வருஷங்கள் மூடியே இருந்தது. இந்த ஆலயத்தினுடைய வாகனங்கள் பார்க்கும்போது நூற்றி முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்கூட்டியே இருந்திருக்கு. அதுக்கு முன்கூட்டி கோயில் கோயில் நடந்திருக்கும். ஸோ இது கணக்கு பண்ணி பார்க்கக்குள்ள இது முந்நூறு வருஷத்துக்கு மேற்கொண்டு இருக்க மொழி அந்த ஆலயத்தினுடைய புராதன வரலாறுகள் நம்ம வந்து எடுத்தாதான் தெரியும். இந்த ஆலயத்தினுடைய மயான கொள்ளை உற்சவமாகப்பட்டது ஒவ்வொரு மாசமும் மாசி மாசம் வரக்கூடிய சிவராத்திரி அன்று, சரி ஏழாவது நாள் அன்றைய தினம் மயான கொள்ளை உற்சவம் நடைபெறும். மயான கொள்ளை அன்று சிங்க வாகனத்திலே அனைத்து பக்தர்களுடைய சுமார் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுடைய தோளிலே சுமந்து சென்று மயான கொள்ளை உற்சவம் நடைபெறும். இந்த மயான கொள்ளை முடிந்து அடுத்த நாள் எட்டாவது நாள் தெப்ப உற்சவம். இந்த ஊ- ஊரினுடைய மத்தியிலே பம்பாக்கீரப்பாளையத்திலே பம்பாக்கீரப்பாளையத்திலே தெப்ப குளத்திலே முன்னோர்கள் ஆதி காலத்து ஆதி காலகட்டத்திலே இந்த வம்பாக்கீரப்பாளையத்தில் தான் தெப்ப உற்சவம் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. அதை போன்றே ஒவ்வொரு ஆண்டும் எட்டாவது நாள் தெப்ப உற்சவம் நடைபெறும். ஒன்பதாம் நாள் மஞ்சள் நீர் உற்சவம் நடைபெறும். இதுக்கு அடுத்தபடியாக இந்த ஆலயத்தினுடைய ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் என்று சொல்லக்கூடிய கிழக்கு பக்கமாக இருக்கும் அந்த ஆலயத்திலே ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி அன்று, அதாவது நமக்கு வந்து நவராத்திரி ஒன்பது நாள், பத்தாம் நாள் தசமி அன்று அம்பாள் வந்து வாழை மரத்திலே அம்பாள் அம்பு போட்டு யாழி வாகனத்திலே வீதி வலம் வருவாள். இந்த ஆலயத்தினுடைய முதல் அங்கமாக இந்த அங்காள பரமேஸ்வரி, அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ துலுக்கானத்தம்மன். ஆலயத்தினுடைய அர்ச்சகர் A Sivakumar Gurukkal, nine three six five eight zero eight six nine seven.
सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन प्रिये अम्ब सरसीरुहासन हासन प्रिये अम्ब सदा वीणागान प्रिये सानन्द हृदये मयि सदय सरसीरुहासन प्रिये अम्ब सदा वीणागान प्रिये सानन्द हृदये मयि सदय सरसीरुहासन प्रिये। अम्ब शरणागतम् अम्ब शरणागतम् अम्ब शरणागतम् अम्ब शरणागतम् अम्ब शरणागतम् मामव मञ्जुळ चरणकिसलये शरणागतम् मामव मञ्जुळ चरणकिसलये शरणागतम् मामव मञ्जुळ शरणकिसलये सम्बोधित कविजनहृदये सरोजनिलये मणिवलये शरणागतम् मामव मञ्जुळ चरणकिसलये सम्मोदित कविजनहृदये सरोजनिलये मणिवलये सरसीरुहासन प्रिये अम्ब सदा वीणागान प्रिये सानन्द हृदये मयि सदये सरसीरुहासन प्रिये। अम्ब सरसीरुहाक्षि युगळे अम्ब शरणागत दीनवत्सले सरसीरुहाक्षि युगळे अम्ब शरणागत दीनवत्सले शरदिन्दु सुन्दरवदने विमले विमले शरदिन्दु सुन्दरवदने विमले सरस्वती।
ஆ शरदिन्दु सुन्दरवदने विमले सरस्वती सति देशिकनुत गुणजाले सरस्वती सति देशिकनुत गुणजाले सततं विद्यालोले सदा सुशीले सामजकुम्भस्तनयुगले धवले सकल साम्राज्य प्रदकरधृत पुस्तक जाले सरसी रुहासन प्रिये सरस्वती सति देशिकनुत गुणजाले सततं विद्यालोले सदा सुशीले सामजकुम्भस्तनयुगले धवले सकल साम्राज्य प्रदकरधृत पुस्तक जाले सरसी रुहासन प्रिये अम्ब सदा वीणागान प्रिये सानन्द हृदये मयि सदये सरसी रुहासन प्रिये अम्बा अम्ब।